திருச்சி மாவட்டம் அபிஷேகபுரம் கோட்டத்தைச் சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர் செந்தில்குமாரை கைது செய்த துறையினர் வாரிசு சான்றிதழ் லஞ்சம் வாங்கியதாக செய்யப்பட்டிருக்கிறார் கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் இளவரசன் வணக்கம் இளவரசன் லஞ்சம் வாங்கியதாக விஏஓ கைது செய்யப்பட்டிருக்கிறார் அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்கிறார் வந்து செய்யம் இவர் தனது குடும்பத்தைச் சேர்ந்த வாரிசு சான்றிதழ் வாரிசு சான்றிதழ் வாங்குவதற்காக கோ புறம் கிராம நிர்வாகிகளை நாடியுள்ளார் அவர் அப்பொழுது வாரிசு சான்றிதழ் வழங்க பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டார் இந்த லஞ்சம் கொடுத்த மனவிலாளர் சதீஷ்குமார் உடனடியாக திருச்சி லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்ததின் பேரில் முதல் கட்டமாக மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை தர முற்பட்ட போது இன்று டிஎஸ் லஞ்ச ஒழிப்பு போலீசார் டிஎஸ்பி மணிகண்டன் தலைமையில் மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் வந்து அவரை கையும் பிடித்தனர் இந்த நிலையில் மூவாயிரம் லஞ்சம் வாங்கியதோடு மட்டுமில்லாமல் அந்த அலுவலகத்தில் கணக்கில் காட்டாத இரண்டு லட்சம் ரூபாய் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது அலுவலகத்தில் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் எதற்காக வந்தது என்பது குறித்தும் தற்போது விசாரணை செய்து வரும் நிலையில் இந்த பணம் வேறு யாருக்கும் வழங்குவதற்காக லஞ்சம் தரப்பட்டதா என்பதற்காக தற்பொழுது திருச்சி மேற்கு வட்டாட்சி அலுவலகத்தில் வைத்து கிராம அலுவலர் செந்தில்குமாரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது தகவல்களுக்கு நன்றி இளவரசன்